السلام عليكم ورحمة الله وبركاته. باسمه تعالى شأنه لا وسيلة إلا أنت يا رسول الله صلى الله عليك وعلى آلك وأصحابك أبدا. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره. وقال النبي صلى الله عليه وسلم: لا يدخل الجنة قاطع رحم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறையோனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான உத்தம திருநபி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயலை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இரநேச செல்வர்கள், ஷேகுமார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. இப்புனிதமான விழாவுக்கு வருகின்றிருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைய தினத்தில் நாம் நமது ஷேகுமார்களுடைய கந்தூரி விழாவில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சந்தர்ப்பத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்கள் சூழ்ந்து இருக்க மூன்று சஹாபாக்களை அழைத்தார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மூன்று சஹாபாக்களையும் அழைத்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மதீனாவிலிருந்து மக்காவுக்கு ஒரு பெண் ஒட்டகத்தில் செல்கிறாள், அவளிடத்தில் ஒரு தபால் ஒன்று இருக்கிறது. ரவுதத்துல் ஹாஹ் என்ற இடத்தை நீங்கள் அடைந்தால் அந்த பெண்ணும் அந்த இடத்துக்கு வந்து விடுவாள். மதீனாவிலிருந்து மக்காவுக்கு ஒரு பெண் ஒட்டகத்தில் செல்கிறாள், அவளிடத்தில் ஒரு தபால் உண்டு, அதை நீங்கள் வாங்கிவிட்டு வர வேண்டும் என்று மூன்று சஹாபாக்களுக்கும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கட்டளையிட்டார்கள். வேகமாக சென்றார்கள் மூன்று சஹாபாக்களும் குதிரையில். பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல ரவுதத்துல் ஹாஹ் என்ற இடத்தில் அந்த பெண்மணி அங்கு இருக்கிறாள். இவர்களும் போய் சேர்ந்தார்கள். தபாலை கேட்டார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தபாலை தாங்கன்னு கேட்டாங்க. எங்கிட்ட ஒரு தபாலும் இல்லை, எந்த தபாலையும் நான் வாங்கி வரவில்லை, என்னிடத்தில் எந்த தபாலும் இல்லை என்று அந்த பெண் சொன்ன நேரத்தில் மூன்று சஹாபாக்களும் சொன்னார்கள், எங்கள் நபி அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அது உண்மைதான், சத்தியம்தான். தபாலை மரியாதையாக நீங்கள் கொடுங்க, கொடுக்கலன்னா நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னதற்கு பின்னால், மிரட்டியதற்கு பின்னால் இடுப்பில் சொருகி இருந்த தபாலை அந்த பெண்மணி மூன்று சஹாபாக்களிடத்திலேயும் எடுத்து கொடுத்தார்கள். மூன்று சஹாபாக்கள் அந்த தபாலை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைத்தார்கள். அதில் எழுதப்பட்ட வாசகம், மின் ஹாத்திப் இப்னு அபி பல்தா, பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட பெரிய சஹாபி ஹாத்திப் இப்னு அபி பல்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தபால் எழுதினாங்க மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்குங்களுக்கு. எழுதக்கூடாத ஒரு தபால் எழுதிட்டாங்க. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை கலந்தார்கள். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நாம் மக்காவை கைப்பற்ற வேண்டும். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்து 8 ஆண்டுகள் ஆகிவிட்டன. மக்காவை நாம் கைப்பற்ற வேண்டும். மக்காவுக்கு செல்வதாக இருந்தால் அவர்களுக்கு நாம் மக்காவாசிகள் அவர்களுக்கு நாம் அறிவிக்க கூடாது யுத்தத்திற்காக வேண்டி வருகிறோம் என்று. யுத்தத்திற்கென்று அறிவிக்காமல் நாம் சென்றால் எந்த ஆயுதமும் இல்லாமல் நம்மிடத்தில் சரணாகி விடுவார்கள் மக்காவாசிகள். சாதாரணமான யுத்தம் இல்லாமல் நாம் கைப்பற்றி விடலாம் மக்காவை என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்கள் இந்த ஆலோசனை தான். இந்த ஆலோசனை யாருக்கு தெரியக்கூடாது? மக்காவில் உள்ள காவிர்களுக்கு தெரியக்கூடாது, அந்த முஷ்ரிக்குங்களுக்கு தெரியக்கூடாது. ஆனால் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட இந்த ஹாத்திப் இப்னு அபி பல்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தபால் எழுதுனாங்க, முஷ்ரிக்குங்களுக்கு நாங்கள் யுத்தத்துக்காக வேண்டி வரப்போறோம்னு சொல்லி. அந்த தபாலை தான் ஹாத்திப் இப்னு அபி பல்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து வரும்படி அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற அவர்களும் அழைத்து கொண்டு வரப்பட்டார்கள். ஏன் இப்படி தபால் எழுதுனீங்கன்னு கேட்டாங்க. ஒரு ரகசியம், இராணுவ ரகசியம், நாம் வெளிப்படுத்தக்கூடாது என்று உங்களுக்கு தெரியும். நாயகமே, தவறுதான், நான் ஏன் எழுதினேன்? எழுதுறதுக்கு காரணத்தை சொன்னார்கள். மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்கள் எல்லாம் மதீனாவில் அவர்களுடைய அந்த சொத்தையும் குடும்பத்தையும் பாதுகாப்பதற்காக வேண்டி சொந்தக்காரர்கள் அங்கே இருக்கிறார்கள். எனக்கு யாருமே இல்லை. ஒரு தபால் எழுதுனா எப்படியாவது சொத்தை குடும்பத்தை பாதுகாக்கணும் என்ற அடிப்படையில் தான் எழுதின நாயகமே என்று சொன்னதற்கு பின்னால அங்கு இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆவேசம் அடைந்தார்கள், கோபம் அடைந்தார்கள். நாயகமே தானி யா ரசூலல்லாஹ் அல்ரிபு உனுகஹு, செய்யக்கூடாத காரியத்தை இவர்கள் செய்து விட்டார்கள்.
வெளியிடக்கூடாது அந்த ரகசியத்தை வெளியிடுவதற்கு அவனை துணிந்து விட்டார்கள். இவருடைய தலையை நான் எடுத்துருவேன், அனுமதி கொடுத்தாங்க என்று கேட்க பொழுது வேண்டாம். யார் இவங்க? இந்த சஹாபி யார்? பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட சஹாபி, பெரிய ஒரு சஹாபி. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுவதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅல்லல்லாஹ இத்தலா அலா அஹ்லி பத்ரின். பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட அந்த சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் அறிவிக்கிறான், இஅமலு மா ஷிஅ்தும், நாடியதை நீங்கள் செய்யுங்கள், ஃபகத் கஃபர்து லக்கும், உங்க பாவத்தை எல்லாம் நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் கூறியிருக்க ஒன்றும் செய்ய வேண்டாம், அல்லாஹ் மன்னிச்சிட்டான், அல்லாஹ் அந்த சஹாபியை மன்னித்து விட்டான் என்று பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னர்கள் சொன்னார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆயத்தை இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்தஹிது அதுவி வ அதுவக்கும் அவுலியா. ஈமான் கொண்டவர்களே, இனிமேல் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? லா தத்தஹிது அதுவி, எனக்கும் விரோதி, வ அதுவக்கும் உங்களுக்கும் விரோதி, எனக்கும் உங்களுக்கும் விரோதியா இருக்கக்கூடிய அந்த முஷ்ரிக்கீங்கள், அந்த காவிர்களை அவுலியா தோழனாக, நண்பனாக, உற்ற கூட்டாளியாக நீங்கள் ஆக்கக்கூடாது. இறைவனுடைய கட்டளை. அப்ப காவிர்களை யாராக நண்பனாக ஆக்கக்கூடாது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறான். எதிரானவர்கள், அல்லாஹ்வுக்கு இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை தோழனாக ஆக்கக்கூடாது, இறைவனுடைய உத்தரவு. மற்றொரு ஆயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா, யஹூதிகளையும் அவுலியா தோழனாக ஆக்காதீங்க, நசராக்களையும் நீங்க எடுத்துக்கிடாதீங்க. உங்க கூட்டாளியாக யஹூதியும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, நசராக்களையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ்வுடைய உத்தரவு. காவிரியும் எடுக்கக்கூடாது, யஹூதி நசராக்கள் இவர்களை எல்லாம் நீங்கள் உற்ற தோழனாக ஆக்கக்கூடாது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகிறான். மூமினாக இருக்கக்கூடிய நீங்கள் யாரை எடுத்துக்கொள்ள வேண்டும்? அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லா துஸாஹிபு இல்லா முஃமினா, மூமின்களை மட்டும்தான் நீங்கள் உற்ற தோழனாக ஆக்கணும், உங்க கூட்டாளியாக ஆக்கணும், மூமின் தான். ஏன் மூமினா ஆக்கும்படி அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்? அந்த உற்ற தோழனாக இருக்கக்கூடியவர் மூமினாக இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஈமான் இருக்கிறதோ அதே ஈமான் அவரிடத்திலும் இருக்கும். உங்களை அழைப்பார், கந்தூரிக்கு வாங்கன்னா நீங்க வருவீங்க, மொழுதுக்கு வாங்கன்னு அழைச்சா மொழுதுக்கு வருவீங்க, குர்ஆன் ஓத வேண்டும் என்று அழைத்தால் குர்ஆன் ஓதுவதற்காக வேண்டி வருவீர்கள். இது போன்ற நல்ல காரியத்தை அவரும் உங்களை தூண்டுவார், நீங்களும் அவர்களை தூண்டுவீர்கள். அப்படிப்பட்ட உன்னதமான மூமின்களை நீங்கள் தோழனாக ஆக்கி கொள்ள வேண்டும் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
லுக்மானுல் ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஈமான் கல்பல வந்துவிட்டால் அதற்கு பின்னால நீங்க எடுத்துக்கொள்ளணும். யார் எடுக்கணும்? அகன் சாதிக்கன், உண்மையான நல்ல ஒரு கூட்டாளிய, ஒரு சகோதரன் நீங்க ஆக்குங்க, உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். அப்படிப்பட்ட சகோதரர்களை, நண்பர்களை நீங்கள் ஆக்க வேண்டும் என்று லுக்மானுல் ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு குர்ஆனிலே அதான் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூனு மஅஸ் சாதிகீன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வகூனு மஅஸ் சாதிகீன், நல்லவர்களுடைய தொடர்பில் நீங்கள் இருக்க வேண்டும், நல்லவர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும் என்று இறைவனுடைய கட்டளை. அப்ப யாரை தோழனாக ஆக்கக்கூடாது? காவிர்களை ஆக்கக்கூடாது, யகூதி நசராக்களை ஆக்கக்கூடாது. பிதாத்துக்காரங்க சுற்றி சுற்றி வர்றாங்களே, நம்மளை சுற்றி பிதாத்துக்காரங்க இருக்கிறாங்க. அவர்கள் பிதாத்துக்காரங்கன்னா யாருன்னு சில நபர்களுக்கு, சின்ன வயசுக்காரங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இந்த காலத்தில் வெளிப்படையாக சொல்கிறா இருந்தா வஹாபிகள், அதுபோன்று தப்லீகாரர்கள், ஜமாத் இஸ்லாமி, ஷியா, இது போன்ற கூட்டம், பிதாத்து கூட்டம். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, எனது சமுதாயம் 73 கூட்டமாக பிரியும், ஒரு கூட்டம் சோனம் செல்வார்கள், மீதி 72 கூட்டமும் நரகத்துக்கு தான் செல்வார்கள் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த கூட்டத்தை, அந்த 72 கூட்டத்தையும் தோழனாக ஆக்கிக் கொள்ளலாமா? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறான், வலா துஸல்லி அலா அஹதிம் மின்ஹும் மாத்த அபதன் வலா தகும் அலா கப்ரி. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முனாஃபிக்குகள் இருந்தார்கள். முனாஃபிக்குனா யாரு? முஸ்லிம்களை போல் இருப்பார்கள், அவர்கள் தொழுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யுத்தத்துக்கு செல்வது கடமையாக இருந்தது, ஜிஹாத்துக்கு செல்வது கடமை ஃபர்லாக இருந்தது. அதற்கும் அவர்கள் செல்வார்கள். அந்த முனாஃபிக்குகள் யுத்தத்துக்கும் செல்வார்கள். அந்த முனாஃபிக்கினுடைய தலைவர் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல், அவன் மௌத்தாகிவிட்டான். முனாஃபிக்கினுடைய அந்த கொள்கை என்ன? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இதா ஜாக்கல் முனாஃபிகூன காலு நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ். முனாஃபிக்கள் நாயகமே உங்களிடத்துல வருவார்கள், அவர்கள் வந்து சொல்வார்கள், நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுவாங்க. வல்லாஹு யஅலமு இன்னக லரசூலு, அல்லாஹ்வுக்கு தெரியும் நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம், இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன், அல்லாஹ் சாட்சி சொல்கிறான், வல்லாஹு யஷ்ஹது இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன், முனாஃபிகள் பொய்யர்கள்.
அவங்களுடைய இதயத்தில், அவங்களுடைய கல்புல உங்களை பற்றி தவறான எண்ணம் உண்டு, குறைபாடு உடையவர் உங்களை குறை காணுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறை காணக்கூடியவன் தான் முனாஃபிக், வேறு யாரும் இல்லை. சுருக்கமாக சொன்னா முனாஃபிக்ன்னு சொன்னா நம்மளை போல் முஸ்லிம்களை போல் இருப்பார்கள். அதே போன்று தான் தொழுவாங்க, நோன்பு பிடிப்பாங்க, சக்காத்து கொடுப்பாங்க, ஹஜ்ஜிக்கு போவாங்க, உம்ராவுக்கு போவாங்க, இது போன்ற காரியத்தை எல்லாம் செய்வார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறை காணக்கூடியவங்க தான் அவர்கள். அப்ப குறை என்பது இன்றைய காலத்தில் வஹாபிகள்லாம் குறை காண்றாங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை மாறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூரில் மண்ணோடு மண்ணாக ஆகிவிட்டார்கள், அவர்கள் பாவம் செய்திருக்கிறார்கள், மூத்த சகோதரர் கொடுக்கக்கூடிய மரியாதை தான் கொடுக்கணும், போஸ்ட்மேன் மாதிரி வந்தாங்க, குர்ஆனை ஒப்படைச்சாங்க, அவங்க போயிட்டாங்க, இதெல்லாம் குறை காண்றது தான். அந்த முனாஃபிக்கினுடைய தலைவன் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் மூத்தாகி விட்டான். மகனார் உண்மையான சஹாபி அப்துல்லா, மகனார் பேரு அப்துல்லா. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் மகனார் வந்தார். நாயகமே, எனது தந்தை மூத்தாகிவிட்டார். நடிப்பு மூமின் மாதிரி தான், முஸ்லீம் மாதிரி இருந்தான் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். இருந்தாலும் அந்த காலம் அல்லாஹ்வுடைய உத்தரவு வரலை, தொழு வைக்க கூடாதுன்னு சொல்லி உத்தரவு வராததுனால மகனார் வேண்டிக் கொண்டதுக்கு கிணங்க அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக்கினுடைய தலைவனுக்கு தொழு வைக்கிறதுக்காண்டி போனாங்க. உமர் தடுத்தாங்க, வேண்ட நாயகம் முனாஃபிக்கு, அவனுக்கு போய் நீங்கள் ஏன் தொழு வைக்கிறீங்க? நான் தொழு வைப்பேன், அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லை, இது வரையும் தொழு வைக்கக்கூடாதுன்னு. தொழு வச்சு முடிஞ்சதுக்கு பின்னால் அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான், வலா துஸல்லி அலா அஹதிம் மின்ஹும் மாத்தாபதன், இனிமேல் எந்த முனாஃபிகளுக்கும் நாயகமே நீங்கள் தொழு வைக்கக்கூடாது. அவங்க தொழு வைக்கக்கூடாதுன்னா மற்ற சஹாபாக்கள் தொழுகையில் கலந்து கொள்ளக்கூடாது. வலா தக்கும் அலா கபரிஹி, அவனை அடக்கிறதுக்காக வேண்டி கபர்ஸ்தானத்துக்கு செல்லக்கூடாது. வலா தக்கும் அலா கபரிஹி, கபரில் நிற்காதீங்க, ஜியாரத்துக்காக வேண்டி போகாதீங்க, அடக்கம் செய்யறதுக்காக வேண்டி போகக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு. அப்ப வழி தவறிய கூட்டம், பிதாத்தினுடைய கூட்டம், அவர்களை தோழமை கொள்ளக்கூடாது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு விளங்குற மாதிரி அல்லாஹ் சொல்லுகிறான். அவன் சலாம் கூட சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சலாம் சொல்லாதீங்க, பிதத்துக்காரனுக்கு சலாம் சொல்லாதீங்க. மூத்தா போயிட்டனா என்ன செய்யக்கூடாது? ஜனாசாவில் கலந்து கொள்ளக்கூடாது. நோயாளியாக ஆனா நோய் விசாரிக்க செல்லக்கூடாது. இப்படி எல்லாம் நீங்க மாத்தமாக நடந்தால் பிதத்துக்காரனுக்கு அவனுக்கு தோதுவாக அவனை தோழனாக நீங்க ஆக்கி கொண்டு அவனுக்கு சலாம் சொன்னால், நோய் விசாரித்தால், அவன் ஜனாசா ஆயிட்டான் ஜனாசாவுக்கு சென்றால், இது போன்ற காரியத்தை நீங்கள் செய்தால் நீங்கள் யார்? அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மம் வக்கர சாஹிப பித்அத்தின், பிதத்து உடையவனை யார் மரியாதை செய்கிறானோ, ஃபகத் அஆன அலா ஹத்மில் இஸ்லாம், பிதத்து உடையவனுக்கு மரியாதை செய்தால் இஸ்லாத்தை தகர்த்தவனுக்கு உதவி செய்து விட்டான், இஸ்லாத்தை அழிப்பதற்கு உதவி செய்து விட்டான், இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்குவதற்கு அவன் உதவி செய்து விட்டான் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். உற்ற தோழனாக காஃபிராக்க கூடாது, யகூதிய நசராக்களாக்க கூடாது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை காணக்கூடியவர்கள் எந்த கூட்டத்தையும், எந்த பிதத்தான கூட்டத்தையும், வழிதவறிய கூட்டத்தையும் ஆக்கக்கூடாது என்று அல்லாஹ் ரசூலும் நமக்கு கட்டளையிடுகிறார்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யதுகுலில் ஜன்னத காத்திஉ ரஹிமின், சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டார்கள். காத்திஉ ரஹிமின், சொந்தத்தை துண்டித்தவர்கள். வெளிப்படையான கருத்து எல்லாத்துக்கும் தெரியும். சொந்தக்காரங்களோடு சேர்ந்து வாழணும், சொந்தத்தை துண்டிக்க கூடாது, பகையை உண்டாக்க கூடாது, அவர்கள்ட்ட பேசாம இருக்கக்கூடாது, சொந்தக்காரங்களோடு சேர்ந்து இருக்கணும். அப்படி யார் சொந்தத்தை துண்டிக்கிறானோ அவன் சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டான். யாரை சொந்தக்காரர்களை துண்டிச்சா பெரும் பாவமாச்சு, சின்ன பாவம்லாம் இல்லை, பெரிய பாவம். சொந்தத்தை துண்டிக்க கூடாது, அவங்களோட சேர்ந்து என்ன செய்யணும், வாழணும். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வெளிப்படையான கருத்து இதுதான். இந்த ஹதீஸுக்கு குர்ஆன் ஆயத்தா இருந்தாலும் சரிதான், ஹதீஸா இருந்தாலும் சரிதான், ஒரு விளக்கம்லாம் இருக்காது. பல பல விளக்கங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு அதன் அடிப்படையில் தான் குர்ஆன் ஆயத்தையும் இறக்கியிருக்கான். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸும் அதுதான். இந்த ஹதீஸுக்கு விளக்கமாக ஃபுதைல் இப்னு இயால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஸவ்வஜ கரீமதஹு சாஹிப பிதாத்தின் ஃபகத் கதஅ ரஹிமஹா, தனது மகளை திருமணம் முடித்து கொடுத்தான் சாஹிப பிதா, பிதத்து உடையவனுக்கு, ஒரு வஹாபிக்கு, ஒரு தப்லீகாரனுக்கு தனது மகளை திருமணம் முடித்து வைத்தால் ஃபகது கதஅ ரஹிமஹா, அவளுடைய அந்த சொந்தத்தை அவன் துண்டித்து விட்டான். சொந்தத்தை துண்டிச்சா சொர்க்கத்துக்கு போக முடியாது. அதே போல் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கையில் இருக்கக்கூடிய தனது மகளை பிதத்துக்காரனாக இருக்கக்கூடிய வஹாபிக்கோ தப்லீகாரனுக்கோ திருமணம் முடித்து கொடுப்பானேயானால் சொந்தத்தை அவன் துண்டித்து, அவளுடைய சொந்தத்தை அவன் துண்டித்து விட்டான். அப்ப லா யதுகுலில் ஜன்னத்தை காத்திய ரஹீமின், சொந்தக்காரர்களை துண்டிச்சா சொர்க்கத்துக்கு போக மாட்டான். இவனும் சரிதான், இவன் சுன்ன ஜமாத்தா இருந்தாலும் சரிதான், மகளை என்னைக்கு வழிகட்ட கூட்டத்தார்கள் ஒருவனுக்கு அவன் ஒப்படைத்தானோ அவனும் சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டான். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் லா யதுகுலில் ஜன்னத காத்தியு ரஹீமின், இந்த ஹதீஸுக்கு தான் ஃபுதைல் இப்னு இயால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் பெற்றெடுத்த மகளை சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையில் இருக்கக்கூடிய மணாளனுக்கு தான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டுமே தவிர பிதத்துக்காரனுக்கு கொடுக்க கூடாது. ஒரு குழந்தைய அந்த பெண்ணு மகள் பெற்றெடுத்தால் அந்த குழந்தை பிதத்து அமைப்பிலேயே வாழ்ந்து வந்தால் பாவம் யாருக்கு தான் சேரும்? கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தானே அவனுக்கும் பாவம் ஆயிடும். இதனால தான் 4 இமாம்கள், அஹ்மது பின் ஹம்பல், மாலிக் இமாம், ஷாஃபி இமாம், இது போன்ற இமாம்கள்லாம் என்ன சொன்னாங்க? பிதத்துக்காரனுக்கு மகளை கல்யாணமே முடிச்சு கொடுக்காதீர்கள், பிதத்துக்காரனுக்கு மகளை திருமணம் முடிச்சு கொடுக்க கூடாது என்ற உத்தரவு 4 இமாம்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்த காலம் கடைசி காலம் பரவி இருக்கிறார்கள் பிதத்து கூட்டத்தார்கள், வஹாபிகளும் தப்லீகாரங்களும் எல்லா ஊர்களையும் எல்லா இடத்துலையும் அவங்க இருக்கிறாங்க. நம்ம சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர்கள் விளக்கம் தெரியாம ஒன்றும் புரியாம மார்க்கத்தை பற்றி அறிவு இல்லாமல் தனது மகள் அதே பிதத்துக்காரர்களுக்கு ஒப்படைக்கிறாங்க. பாவத்துக்கு பெரும் பாவம். பிதத்துக்காரனுக்கு ஒப்படைச்சா பெரும் பாவியாக சுன்ன ஜமாத்தை அவன் சேர்ந்திருந்தாலும் சரிதான், அவன் பெரும் பாவியாக ஆகிவிடுவான். இதனால தான் நமது தரீக்காவில் நமது ஷெய்குமார்கள் பையத்தை எடுக்கும்போது நமக்கு சொல்லியே கொடுப்பாங்க. முதல்ல ஒப்பந்தம் வாங்கிடுவாங்க, யாரோடு இருக்கக்கூடாது, பிதத்துக்காரனுடைய சகவாசம், வஹாபினுடைய சகவாசம், தப்லீகாரனுடைய சகவாசம், ஜமாத் இஸ்லாமுடைய சகவாசம், ஷியானுடைய சகவாசம், இது போன்று வழி தவறிய வழிமார்களை யார் எதிர்க்கிறார்களோ, யார் நபிமார்கள் மீது குறை காணுகிறார்களோ, இவர்களுடைய சகவாசம் இல்லாமல் இருந்தால் தான் பையத்தை கொடுப்பாங்க. அதுக்கு ஒப்பந்தத்தில் சம்பந்தம் தெரிவித்தா தான் அதற்கு பின்னால் தான் பையத்து. இதே மாதிரி மகளை கொண்டு போய் எங்கே கொடுத்துடக்கூடாது, பிதத்துக்காரனுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கக்கூடாது. திருமணம் முடிச்சு கொடுத்துட்டான், அதுக்கு பிறகு அப்பா அந்த நல்லா தான் இருந்தான், அந்த கணவர் நல்லா தான் இருந்தார், பிறகுதான் மாறினானா அது அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ்வுக்கு தெரியும். இவர் சுன்ன ஜமாத் அமைப்பில் தான் என்ன செஞ்சார், திருமணம் முடிச்சு கொடுத்தார், இவர் மேலே எந்த குற்றமும் இல்லை. பிறகு என்ன செஞ்சிட்டா, அந்த புருஷன் மாறிட்டார்.
அப்போ கடைசி காலகட்டத்தில் நம்ம இருப்பதனால நமது கொள்கையில் நம்ம உறுதியாக இருக்கணும். நமது பிள்ளைகளை நல்ல முறையில் என்ன செய்யணும், நாம் அந்த கொள்கையை சொல்லி கொடுத்து நல்ல முறையில் வளர்க்கணும். அந்த பிள்ளை என்ன செய்யக்கூடாது, கெட்ட வழியில் போயிடக்கூடாது. பிதஅத்தினுடைய எந்த எதையும் என்ன செய்யக்கூடாது, கொள்கையும் கேட்டு விடக்கூடாது. கேட்காம கொள்ளாமல் சரியான முறையில் வளர்ப்பது பெற்றோர் மீது கடமையாக இருக்கிறது. அந்த கடமை தவறாமல் நல்ல முறையில் நமது ஷேகுமார்கள் வகுத்து கொடுத்த அந்த வழியின் அடிப்படையில் நாம் நமது பிள்ளைகளை வளர்க்கணும். அப்படி வளர்த்தா தான் பிற்காலத்தில் அவங்களும் நல்லவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய பிள்ளை நல்ல முறையில் என்ன செய்வாங்க, அவர்களும் வளர்ப்பார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமது ஷேகுமார்கள் காட்டி தந்த அந்த வழியில் நல்ல முறையில் நடப்பதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அல்லாஹ்.